இன்றைய வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகிலேயே நமக்கு கெடுதல் நினைக்காமல் எப்பொழுதுமே நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் பெற்றோர்கள். கடவுள் எல்லா இடங்களிலும் தானே இருக்க முடியாது என்பதற்காகத்தான் பெற்றோர்களை படைத்தார். ஒரு தாய் ஈரைந்து மாதங்கள் தனது பிள்ளையை இன்னல்களை தாங்கிக் கொண்டு இன்பமாக சுமக்கிறாள். உணவிலிருந்து உறக்கம் வரை குழந்தைக்காகவே தனது விருப்பங்களை கூட புறக்கணித்து விட்டு வாழ்கிறாள். ஒரு நல்ல தந்தை நூறு ஆசிரியர்களுக்கு சமமானவர். நாம் வாழும் சமூகத்திற்கு ஒரு நல்ல மனிதன் கிடைத்திருக்கிறான் என்றால் அவனுக்கு பின்னால் ஒரு பொறுப்புமிக்க தந்தையின் உழைப்பும் தியாகமும் இருக்கிறது என்று அர்த்தம். ஒரு தாய் தன் குழந்தை தன்னுடனே இருக்க வேண்டும் என்கின்ற அன்பின் உச்சத்தில் அதனை இடுப்பில் கெட்டியாக சுமக்கிறாள். ஆனால் தந்தையோ தன் குழந்தை தன்னை விட உயர்ந்த நிலைக்கு சென்றுவிட வேண்டும் என்று துடிப்போடு தன் தோள்களில் தூக்கி சுமக்கிறார். ஒரு தந்தை தனது குழந்தைக்கு நல்லதொரு வாழ்வு அமையும் வரை படுகின்ற அவமானங்களும் வேதனைகளும் சொல்லி மாளாது. இருபது வருடங்களுக்கு மேல் தான் படுகின்ற கஷ்டங்களை ஒரு துளி கூட வெளிப்படுத்தாமல் குழந்தைகளுக்காகவே வாழ்ந்து வலிகளை சுமந்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள் இன்று நாம் செய்யும் தவறினால் அவமானப்பட்டு தெருவெல்லாம் சிரித்த முகத்தோடு கம்பீரமாக நடந்து வந்த சிரிப்பை தொலைத்துவிட்டு கருத்த முகத்தோடும் கனத்த இதயத்தோடும் நடைபிணமாக வாழ்ந்து வருகின்றனர். ஒரு வேடிக்கையான கதை உண்டு. ஒரு தாய் மூன்று குமாரர்கள். இந்த மூன்று குமாரர்களும் நன்கு படித்து வீட்டை விட்டு வெளியே சென்று நன்கு சம்பாதித்து நல்ல நிலைமையில் இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் மூவரும் ஒன்று கூடி தங்கள் தாயாருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒருவரை ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அதன்படி மூத்தவன், நான் அம்மாவுக்கு என்று ஒரு பெரிய வீட்டை கட்டியிருக்கிறேன், ஏசியெல்லாம் போட்டு சூப்பரா கலக்கியிருக்கிறேன் என்று கூறினார். அடுத்தவன், நான் அம்மாவுக்கென்று ஒரு காரும் அவர்கள் ஹாயாக உட்கார்ந்து போக ஒரு டிரைவரையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் என்று கூறினார். கடைசி மகன், உங்களுக்கெல்லாம் தெரியும், அம்மா பைபிளை அதிகமாக வாசிக்க பிரியப்படுவார்கள் என்று. ஆனால் அவர்களுடைய கண் சரியாக தெரியாததால் அவர்களால் சரியாக வாசிக்க முடிவதில்லை. ஆகவே நான் ஒரு கிளியை வாங்கியிருக்கிறேன். அது பைபிளை அப்படியே சொல்லும். அதை பழக்க வைக்க பனிரெண்டு வருடங்களானதாம். அம்மா சோஃபாவில் உட்கார்ந்து எந்த அதிகாரம் எந்த வசனம் என்று சொன்னால் போதும், அது பட்டு பட்டுன்னு சொல்லும் என்று கூறினார்.
மூவரும் தங்கள் அன்னைக்கு என்று தாங்கள் வாங்கிய பரிசுகளை பெருமிதமாக நினைத்தபடி அவற்றை தங்கள் அன்னைக்கு அனுப்பி வைத்தார்கள். அவற்றை பெற்றுக்கொண்ட அன்னையிடமிருந்து ஒவ்வொருவருக்கும் கடிதம் வந்தது. அதன்படி அவர்கள் மூத்தவனுக்கு, நீ கொடுத்த வீடு மிகவும் பெரியது, நான் ஒரே ஒரு அறையில்தான் இருக்கிறேன், ஆனால் மற்ற இடம் முழுவதையும் நான் சுத்தப்படுத்த வேண்டியிருக்கிறது என்று எழுதியிருந்தார்கள். அடுத்தவனுக்கு, நான் எங்கே வெளியே போகிறேன், நீ எனக்கு அவ்வளவு பெரிய காரை அனுப்பி வைத்திருக்கிறாய், நீ அனுப்பியிருக்கிற அந்த டிரைவர் அதற்கு மேல் முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்கிறார் என்று எழுதியிருந்தார்கள். மூன்றாவது, நீ மட்டும்தான் என்னுடைய தேவையையும் என்னை பற்றியும் நன்கு அறிந்திருக்கிறாய், நீ அனுப்பியிருந்த கோழி நன்றாக ருசியாக இருந்தது என்று எழுதியிருந்தார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய பெற்றோர்கள் நாம் அனுப்பி வைக்கும் பரிசுகளின் மேல் அல்ல, நம்மிடமிருந்து அன்பையே எதிர்பார்க்கிறார்கள். நாம் நினைக்கிறோம் நாம் பரிசுகளை அனுப்பி வைத்தால் அவர்கள் அதிலே திருப்தி அடைந்து விடுவார்கள் என்று. ஒரு காலம் இல்லை. நீங்கள் அவர்களோடு அன்போடு பேசும் வார்த்தைகளையும் கரிசனையோடு கேட்கும் விசாரிப்புகளையும் அவர்கள் அதிகமாய் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். இந்த காலத்தில் வயதான பெற்றோரை பாரமாக நினைத்து அவர்கள் எப்போது மரிப்பார்கள் என்றும் அவர்களை எப்போது முதியோர் இல்லத்தில் சேர்ப்போம் என்றும் காத்திருப்பவர்கள் அதிகம். வேதம் சொல்லுகிறது, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே என்று. பெற்றோர் கண்கலங்க நாம் ஒருபோதும் காரணமாக இருக்கக்கூடாது. என் பிள்ளை என்னை மோசமாக நடத்துகிறான் என்று அவர்கள் கர்த்தரிடம் கதறினால் அது நமக்கு சாபமாக முடியும். பணத்தால் நாயை மட்டும்தான் விலைக்கு வாங்க முடியும், பாசத்தால் தான் அதன் வாலை ஆட்ட வைக்க முடியும். வயதான காலத்தில் எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளின் வீட்டில் ஊதியமில்லா ஊழியர்களாக பணிபுரிகிறார்கள். பெற்றோர்கள் ரோஜா செடிகளைப் போல தனக்காக முட்களையும் பிள்ளைகளுக்காக மலர்களையும் விட்டு செல்வார்கள். பெற்றோர்களிடம் அன்பு செலுத்துங்கள், அக்கறை காட்டுங்கள், நேசியுங்கள், அவர்களுடனே நேரத்தை செலவழியுங்கள், அவர்கள் பேச்சுக்கு அங்கீகாரம் அளியுங்கள். வாழும்போதே சொர்க்கம் என்ற வாய்ப்பு நமக்கு கிடைத்துவிடும். ஜெபம். தகப்பனே, எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் நல்ல தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல பெற்றோர்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த ஈவு என்று நாங்கள் அவர்களை நினைத்து அருமையாக அன்பாக நடத்த எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் பெற்றோர் வயதாகும் போது நாங்கள் அவர்களை தள்ளிவிடாமல் அன்போடு கவனித்து கொள்ள கிருபை செய்யும். அதன் மூலம் எங்களுடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.